நம்ம ஏற்காட்டில் இப்படி ஒரு ஹிடன் ஃபால்ஸா? அட்டங்கப்பா, நல்ல ஒரு ப்ரைவசியான சூப்பரான இடமா இருக்கு. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம் ஏற்காடு வரதை பற்றி. அதில் ஒரு ஹிடன் ஸ்பாட் காமிச்சிருப்போம். இது ரெண்டாவது பார்ட்டு. இதில் இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் பண்ணுற இடத்துல நான் காமிச்சிருந்தேன். அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. இப்போ ஏற்காடு பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸில் வந்தாலும் சரி, பஸ்ஸில் வந்து நீங்கள் செம்நத்தம் நில்தான் நாகலூர் அப்படிங்கிற ஒரு பஸ்ஸில் ஏறிக்கிட்டீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியும். ஆனால் அவ்வளோக்கா பஸ்ஸில் பைக்கர்ஸ்க்கு இது ஒரு நல்ல ஸ்பாட்டு. நான் பேக்கில் சேர்வராயன் டெம்பிள் போகிற வழியில் நாம் போகணும். அந்த வழியில் போனோம்னா நாம் நாகலூருங்கிற ஊருக்கு போக முடியும். இப்போ சேவராயன் வழியில் தான் போயிட்டுருக்கோம். போயிட்டே இருக்கிறப்ப அந்த ரூட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணாத ஒன்று. இப்போ இந்த இடத்துல ஒரு ஸ்பாட் உங்களுக்கு எப்பயுமே ரெகுலராக தெரிஞ்ச ஒரு இடம். இந்த இடத்துல இயற்கையான இடங்களை ரசிச்சுக்கிட்டே அப்படியே போயிட்டே இருக்கலாம். இந்த ஒரு இடத்துல ரெண்டு பக்கமும் செவர்கள் இருக்கும். அதை நீங்கள் எப்பயுமே ரெகுலராக வந்தால் நீங்கள் பார்க்கலாம். சேவராயன் டெம்பிள் போகிற வழியில இந்த இடத்துல ஒரு சில ஃபோட்டோ ஷூட்டு எடுக்கலாம். பட் கேர்ஃபுல்லாக இருந்தால் வெஹிக்கிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் நெருங்கலான ஒரு இடம். ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். நீங்கள் வந்து ரோடு எந்த பக்கம் பிரிஞ்சாலும் பிரியக்கூடாது. ஒரே ஸ்ட்ரெயிட் ரோட்டில் நாம் போயிட்டே இருக்கணும். இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு பிரியும், அந்த ரோட்டுக்குள்ளே போயிடக்கூடாது. நான் அப்படி தான் லைட்டாக வளைஞ்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பி திரும்பிட்டு நாம் சேவராயன் வழியிலையும் ஜீப் போகிற வழியிலையும் போகக்கூடாது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற வழியில் போனீங்கன்னா இதான் நாகலூர் செம்நத்தம் ரூட்டு. இந்த ரூட்டில் வந்து பஸ்ஸும் போயிட்டுருக்கு. ரேர்லியான டைம் தான் இருக்கும். பைக்கில் போனீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு வேன்னு சொல்லலாம். அவ்வளோ பயங்கரமாக அவ்வளோ நேச்சுரலாக சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாலுமே. அந்த ரூட்டில் தான் பயணிச்சிட்ருக்கோம். இந்த ரூட்டில் சேலம் ஏற்காட்டோட ஜி ஜிஹெச் இருக்குது. அப்படியே இதெல்லாம் எந்திரிச்சு அப்படியே அழகாக ரைட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன். பைக்கர்ஸ்க்கு சூப்பரான ஒரு ஸ்பாட்டு. அதேமாரி நல்லா என்ஜாய் பண்ணி ரைட் பண்ணலாம். இங்கே ஒரு இடம் வந்து லாஸ்ட் டைம் வந்து பயங்கரமான மழை தண்ணி போயிட்டு இருந்தது காரணமாக ரோடெல்லாம் அரிச்சு நிறைய வந்து டேமேஜ் பண்ணிடுச்சு. அந்த ஒரு இடம் இந்த இடத்துல வந்து இப்போ வேலைப்பாடுகள் நடந்துட்டுருக்கு. நீங்கள் போகிறப்ப கிட்டத்தட்ட இந்த வேலைப்பாடுகள்லாம் முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அக்யூரேட்டாக தெரில. இந்த ஒரு இடத்த தாண்டி அப்படியே போயிட்டு இருந்தேன். ரோட்ஸ் ஸ்லைட் டவுன் ஆயிருக்கு. இந்த ஒரு ஊரை தாண்டினோம்னா இங்கே கடைகளும் நிறைய இருக்குது. இந்த இடத்த தாண்டிட்டு இதுதான் சேலம் ஏற்காடோட ஜிஹெச். ஜிஹெச் தாண்டின உடனே நாகலூர் வரும். இது மிஞ்சி போனால் ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே தான் இருக்கும். இப்போ நாம் நாகலூர் பக்கம் வந்துட்டோம். இந்த போர்டை காட்டுறோம் பாருங்க. இதுதான் நாகலூர். இந்த ஊர் ஸ்டார்ட் ஆகுது நாகலூருங்கிற ஊர். இந்த ஒரு ஊரில் தான் கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே நம்மளுக்கு அந்த ஒரு ஃபால்ஸ் வரும். செம்னத்தனம் இருந்தும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து நாகலூர் வழியில் இந்த ஒரு வந்து ஃபால்ஸும் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு ஹிடனான ஒரு ஃபால்ஸு, கொஞ்சம் ப்ரைவேட்டாக நல்லா இருக்கிற ஒரு ஃபால்ஸும் கூட. அது இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஊர் பேர் பார்த்தேன் பார்த்தேன் அந்த ஊர் ஊர் பேரையும் உங்களுக்கு காமிச்சிட்டு இப்போ கிட்டத்தட்ட நாம் நம்மளோட ஃபால்ஸ் பக்கம் நெருங்கிட்டோம். இந்த இடத்துல அவ்வளோ சூப்பராக வந்து இந்த ரோடு கிராசிங்கை தாண்டி இந்த ஒரு அந்த சன்லைட் வெளிச்சத்தோடு அவ்வளோ சூப்பராக அந்த ஒரு ஃபால்ஸ் போயிட்டு இருந்தது. பார்த்த உடனே அசந்துட்டு அப்படியே ஸ்லோ பண்ண பைக்கில் நல்ல ஒரு இடத்துல பைக்கில் நல்லா பார்க் பண்ணிவிட்டு நான் அடுத்தது கீழே இறங்க ஆரம்பித்தேன். பாருங்க, ட சொல்ல வார்த்தைகளே இல்லை, அப்படி ஒரு இடங்க அது. பார்ப்பீங்க இதுக்கு மேலே.
தண்ணியோட சத்தம் எப்படி கேக்குதுன்னு பாருங்க.
இந்த அழகான நீரோடை போகிற மாதிரி நம்ம வாழ்க்கையும் அப்படி தான். நீர் போகிற வழியெல்லாம் கல், மரம், நிறைய தடுப்புச் சுவர்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம வாழ்க்கையில் பயணிச்சாகணும். வேறு வழியே இல்லை. இந்த ஒரு பயணம் சாதாரண ஒரு பயணம் அல்ல.
தண்ணியை பார்த்தா ஒரு தனி சந்தோஷம் இருக்குப்பா.
இந்த இயற்கை தர நிம்மதி பல மனிதர்கள் கொடுக்க ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப நேரம் எடுக்கும். ஆனால் இயற்கை அப்படி இல்லை. சில நொடிகளில் இயற்கையோட கலந்துருவோம், அவ்வளோ நிம்மதியாக இருப்போம். இயற்கையின் மிகப்பெரிய அத்தியாயம் நம்மளோட இணைந்து இருக்கிறது தான். இயற்கைக்கு உருவம் அல்ல, எந்த ஒரு உணர்வுகளும் அல்ல. ஆனால் அதை புரிந்து கொண்டு நாம் உணர்வுபூர்வமாக பகிர்ந்து கொள்கிறோம். அதனாலே இயற்கை நம்முடன் இணைந்திருக்கிறது.
வர்மா ஒர்த்து, வர்மா ஒர்த்து ஒர்த்து. செமையான பிளேஸ் இது ரொம்ப ஏற்காட்டில்.
ஏஞ்சலை தான் கீழே இறக்க முடியல, மற்றபடி எல்லாம் ஓகே தான். ஏஞ்சலை காட்டுறேன்.
என்னோட அந்த தனிமையான பயணம் எப்பொழுதுமே அழகானது. அதனாலே அதிகம் தனிமையான பயணத்தையே விரும்புகிறேன். நீங்கள் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோர் தென் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து ஏற்காட்டில் ஹிடன் வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸ் அது வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து என்னோடு பயணிச்சுக்கிட்டே இருங்க, ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருங்க. Instagramமில் அட்வான்ஸாக முன்கூட்டியே நிறைய ரீல்ஸ் அட்வான்ஸ் அப்டேட் கொடுத்துரும். அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா.